ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் ஆண்டவர் இயேசுவுக்கும் கனமும் மகிமையும் மாட்சிமையும் ஆராதனையும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமென், ஆமென். அப்போ தேவன் எதன் மேல் பிரியமாக இருக்கிறார்னா, யார் மேல் பிரியமாக இருக்கிறார், யார் மேல் அவருக்கு ரொம்ப பாசமாக இருக்கிறார்னா, அவருடைய ஜீவனை யார் பெற்றுக்கொண்டார்களோ அவர் மேல் அவர் பிரியமாக இருக்கிறார். குமாரனுடைய ஜீவனை யார் பெறலையோ அவர்கள் மேல் பிதா கோபமாக இருக்கிறார். அநேக பாவம் செய்திருக்கிறாங்க, அநேக பாவத்தில் மனுஷன் வாழ்ந்திருக்கிறான். அந்த பாவத்தில் இருக்கிற கோபத்தை விட பிதாவுக்கு எதன் மேல் அதிகமாய் கோபம் இருக்குன்னா, குமாரனுடைய ஜீவனை பெறாதனாலே தான் அவருக்கு ரொம்ப கோபமாக இருக்கு. பாவம் செய்தேன், நான் பாவி அப்படின்னு சொல்கிற அந்த பாவத்தை உன்னால் வெல்ல முடியாது, அதை நான் ஏற்றுக்கிறேன். நீ பாவிதான், பாவம் மனுஷன்தான். ஆனால் அதை மன்னிக்கவும் அதை பரிசுத்தமாக்கவும், பரிசுத்தமாக்கி அந்த ஜீவனாலே என்னுடைய உன்னத வல்லமை ஆவியை உனக்கு தரவும் நான் தயாராக இருக்கும்போது என் குமாரனுடைய ஜீவனை நீ பெறாது இருக்கிறியே, விரும்பாது இருக்கிறியே அப்படின்னு அவர்கள் மேலே கோபம். Praise the Lord. இதை பற்றி சொல்லாத இருக்கிற ஊழியக்காரனே, இதை பற்றி கொடுக்காத இருக்கிற ஊழியக்காரனே, குமாரனுடைய ஜீவனை கொடுத்து பரிசுத்தாவை கொடுக்காத ஊழியக்காரனே, அவன் மேல் மிக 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 கோபமாக இருக்கிறார். ஆமென். அப்போ தேவனுடைய கோபம் எங்கே இருக்குன்னா, ஐயோ அந்த பாவம் செஞ்சுட்டான் இந்த உலகத்தார், இந்த முஸ்லீமு, இந்த இந்து அப்படின்னு நம்ம மற்றவங்கள சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நாம் ஜீவனையும் ஆவியும் பெற்றிருக்கிறோம். ஒருவேளை பெற்றிருக்கிறோம் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஓகே, தப்பு இல்லை, நினைக்கிறது தப்பு இல்லை. அதுக்கான ஆர்வம் பாரம் இருக்குதா? எல்லாருக்கும் இருக்கா? முதல்ல நமக்கு இருக்கா? நாம் பெற்றுக்கொண்டால் மற்றவங்க பெறணும், யார் பெறலை அப்படின்னு யோசிச்சிருக்கோமா? என் கூட பிறந்தவங்க யார் பெறலை, என் உறவினர் யார் பெறலை, என் வீட்டார் யார் பெறலை, அவங்க எப்படி பெறணும் அதுக்காக யோசிச்சிருக்கோமா? நம்ம சொந்த பந்தம் உறவினர்கள்லாம் வந்து ஆதார் கார்டு இல்லை, இல்லை அவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு இல்லை, அவங்களுக்கு அந்த கார்டு இல்லை, இல்லை பேங்கு ஒரு அக்கௌண்ட் இல்லை அப்படின்னு என்ன செய்கிறோம்? நான் பண்ணித்தரேன், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். ஏன் ரேஷன் வாங்காமல் இருக்கிறீங்க? ஏன் ஆதார் கார்டு வாங்காமல் இருக்கிறீங்க? ஏன் உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் இல்லையா? நான் அதுக்கு வந்து சாட்சி கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லுகிற தாகம் உள்ள மனுஷன் இருக்காங்க இல்லையா? ஸ்கூல் சேர்க்கறதுக்கு இந்த ஸ்கூல் நல்லது, அந்த ஸ்கூல் நல்லது கே சேர்க்குறோமா இல்லையா? இந்த பொருள் நல்லது, அந்த பொருள் நல்லதுன்னு சொல்லி கொடுக்குறோமா இல்லையா?
தப்பு இல்லை, அதெல்லாம் சொல்ல வேணாம், நானும் சொல்லலை. ஆனால் எது முக்கியம்? அவருடைய ஜீவனை நான் பெற்றிருக்கிறேன்னா, என்னை சார்ந்தவர்கள் பெற்றிருக்கிறார்களா? அப்பா பிதாவுடைய ஆவியை, வல்லமை ஆவியை நான் பெற்றிருக்கிறேன்னா, என்னை சார்ந்தவங்க பெற்றிருக்கிறாங்களா? அந்த பாரம் இருக்கிற பிள்ளைகள் தான் அவங்க தான் அவங்க மேலே மாறாத அன்பும் மறவாத நேசமும் அவருக்கு இருக்குன்னு சொல்கிறார். Praise the Lord. அப்போ யார் மேலே அவருக்கு இருக்குது? பரிசுத்த ஆவி மே பெறுவர்கள். யார் பரிசுத்தாவி பெறுவாங்கன்னா, குமாரன் எங்கேயோ அங்கே பிதான்ற. அப்போ குமாரனை ஜீவனை பெற்றுக்கிட்டாலே பிதாவுடைய வல்லமை ஆவி வந்துடும். குமாரனுடைய ஜீவனை இயேசு ஒருவரே ஆண்டவர் அப்படின்னு அவர் சத்தியத்தை கேட்டு கை கொள்கிற யாவர் மேலும் அவர் ஜீவன் வருகிறது. அவரே விசுவாசிக்கிறவர் மேல் அவர் ஜீவன் வருகிறது. அந்த ஜீவன் வந்தவர் யார் வாய்விட்டு ஆவியில துதிக்கிறாரோ அவர் மேல் வல்லமை ஆவி இறங்குகிறது. ஆவிக்குரிய கிறிஸ்தவ சபையிட்ட என்ன இருக்கும்? முதல்ல சத்தியத்தை கை கொண்டு வாழுகிறதுக்கு அவங்க ரொம்ப ஆர்வமாக பாரமாக இருப்பாங்க. அந்த சத்தியத்தை கொண்டு ஆவியில் விசுவாசத்தோடு ஜெபிப்பாங்க, துதிப்பாங்க. பாடல் இசைக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. பாடக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க, பாடுவாங்க. அப்போ ஆவிக்குரிய சபையில் பாடுவாங்க, அதை விட துதிப்பார்கள், அதை விட சத்தியத்தை கேட்பார்கள், அதை விட சத்தியத்தை கை கொண்டு வாழ்வார்கள். அது ஆவிக்குரிய சபை.